வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று ஒரு கரகரத்த குரல் பேசும். திரும்பி பார்த்தால் ஐயா கருணாநிதி பேசிக் கொண்டிருப்பார். எதிர்த்தாப்புல ஒரு லட்சக்கணக்கான தமிழை இழிச்சவாய்த்தனமா கைதட்டிட்டு இருப்பான், தலைவா அப்படிம்பா. அவருக்கு தெரியும், உன்ன மாதிரி இழித்தவாயனை நம்பி தாண்டா அந்த கம்பெனியை ஓடிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு பாருங்க. இந்த இதெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி கோட்டை. இந்த கருத்தெல்லாம் எங்க பேசணும், யார் பேசணும் தெரியுமா? கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்க பேசணும். அவங்க கம்முன்னு கட்சியா மாறிட்டாங்க. பாருங்க எவ்வளவு அந்த கொள்கை. இப்ப ஐயா பேசும்பொழுது நிறைய வார்த்தைகளை, முக்கியமான வார்த்தைகள்லாம் சொல்லிட்டு போனாங்க. தேசிய இனங்களின், பல பேருக்கு புரியாது, தேசிய இனங்களின் விடுதலை, இதெல்லாம் யார் பேசணும்?